பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த மீன ராசிக்காரர்கள் இவர்கள் அழகிய அங்கலட்சணங்களுடனும் தோற்றங்களுடனும் இருப்பார்கள். தான் செய்த காரியங்கள் அல்லது செய்யப்போகும் காரியங்கள் எதையும் வாய்விட்டு சொல்ல மாட்டார்கள். எவரிடமும் மனம் விட்டு பேச மாட்டார்கள், பழக மாட்டார்கள். பயந்த சுவாபங்களுடன் இருப்பார்கள். சிலருக்கு சுமாரான கல்வி ஞானம், ஆச்சார அனுஷ்டானங்கள் வாழ்க்கையில் கடைபிடிப்பார்கள். வாசனை திரவியம், ஆடை ஆபரணங்களிலும் பிரியம் இருக்கும். இவர்களில் சிலர் முன் ஜாக்கிரதையுடன் கூடினவர்களாக இருப்பார்கள். பிறர் பொருளில் மேல் பற்றுள்ளவர்களாகவும் சிலர் இருக்க வாய்ப்புள்ளது. செல்வம், செல்வாக்கு, சந்தோஷங்களை பெற்றிருந்தாலும் சிலருக்கு எதிர்பாராத வகையில் கஷ்ட நஷ்டங்கள் ஏற்பட்டு சிரமமான வாழ்க்கையை எதிர்நோக்க வேண்டி வரும். புத்திர சந்தானங்கள் நிறைந்தவர்களாக இவர்கள் பூரண ஆயுளை பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். வரும் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஜன்மத்தில் சனியும், அதாவது மீன ராசியில் சனியும், அதே ராசியில் சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், ராகு போன்ற கிரகங்கள் அனைத்தும் ஒரு கிரக யுத்தமான அமைப்பில் இருக்கின்றன. மேலும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குருவும், நான்காம் இடத்தில் செவ்வாயும், ஏழாம் இடத்தில் கேதுவும் கூடியிருந்து அன்று விருச்சிக லக்கண வேளையில் சனி பெயர்ச்சி நிகழ்கிறது. இந்த லக்ன வேளையை, அதாவது விருச்சிக லக்ன வேளையை ரிஷபத்திலிருந்து குரு பார்ப்பதால் குரு பார்க்க கோடி நன்மை என்ற அமைப்பில் லக்ன வேளைக்கு யோகஸ்தானத்தில் இந்த கிரகங்கள் கூடுவதால் இது ஒரு திரிகோண யோகம் என்றும் கூறலாம். சிலருக்கு அலைச்சல் திருச்சல் இருக்கும், சிலருக்கு செல்வாக்கு குறைவிருக்கும், உஷ்ண சம்பந்தமான நோய்கள் சிலருக்கு இருக்கும், கண்ணோய் சிலருக்கு இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், சிலருக்கு வயிறு சம்பந்தமான நோய் பாதிப்பும் இருக்கும், இரத்த இரத்த சம்பந்தமான நோயால் பாதிப்பும் ஏற்பட வாய்ப்புள்ளது.
உறவுகளுக்குள் கருத்து வேறுபாடு, சில நேரம் விரோதம் கூட ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் இந்த ராசிக்காரர்கள், இந்த மீனராசிக்காரர்கள் வெளிநாடு அல்லது வெளியூர் பயணங்களில் வெற்றி காண்பார்கள் அல்லது அவர்களுக்கு வெளிநாடு அல்லது வெளியூர் பயணம் ஏற்படும். பொருளாதார இழப்புக்கள் நேரலாம். ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுபவர்கள் கவனத்துடன் ஈடுபட வேண்டும். இந்த ஆண்டு லாட்டரி அதிர்ஷ்டம் இல்லை என்றே சொல்லலாம் இந்த ராசிக்காரர்களுக்கு. வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, புதிய தொழில் தொடங்குதல் போன்றவைகளெல்லாம் நற்பலனை தரும். அரசாங்க ஆதாயமும் புகழும் வெற்றியும் சிலருக்கு ஏற்படும். தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் சிலருக்கு ஏற்படலாம். திருமணத் தடை நீங்கும், புத்திர பாக்கியம் உண்டு. நெருப்பு பயம் ஏற்படலாம், கவனம் தேவை. மொத்தத்தில் மீனராசிக்காரர்களுக்கு ஓரளவு இது சிரமமான காலம் என்றே புரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் இந்த கோச்சார கிரக நிலைகளை வைத்து இப்படித்தான் நடக்கும் என்று உறுதி கூற முடியாது. ஏனெனில் அவர்களுடைய ஜனன ஜாதக அமைப்பையும் வைத்தே ஒரு முடிவுக்கு வர முடியும். இந்த மீனராசிக்காரர்கள் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை அன்று முருகனுக்கோ அல்லது முருகன் கை வேலுக்கோ பால் அபிஷேகம் செய்து மேலும் ஒரு அஷ்டோத்திர அர்ச்சனையும் செய்து வர துன்பங்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனிபோல நீங்கும் என்பதே உண்மையாகும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த நான் இப்போது கூறிய பலன்களில் ஒருவேளை தீய பலன்கள் சொல்லப்பட்டிருந்தால் அவைகள் ஏதும் நடக்கக்கூடாது என்றும், நல்ல பலன்கள் ஏதேனும் சொல்லியிருந்தால் அவைகள் நான் கூறியதை விட நூறு மடங்கு நன்மையாக நடக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டு ஆண்டவனை வேண்டி உங்களை ஆசீர்வதித்து இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நற்பலனையே தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். உங்கள் அன்பு ஜோதிடர் கேஜிபி அறிவழகன். நன்றி, வணக்கம்.